Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் ரெண்டாவது இயல் தான் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஆல்ரெடி முதல் இயல் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. படிக்காதவங்க அந்த வீடியோவோட இந்த வீடியோ சேர்த்து வந்து படிச்சிருங்க. ஸோ சிக்ஸ்த்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்தில் மொத்தம் வந்து மூணு இயல் தான் இருக்குது. நம்ம ரெண்டாவது இயல் வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? இந்த ரெண்டாவது இயலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறு டாபிக் இருக்குது. ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து படிக்கலாம். முதல்ல வர்றது வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எடுத்துட்டாலே சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாருன்னா இளங்கோவடிகள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். செய்யுள் வரி வந்து பார்க்கலாம். மூணு ஸ்டான்ஸாக இருக்குது. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என இந்த மூணு பேரோட ஃபர்ஸ்ட் லைன் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எதை எது வந்து போற்றிருக்காங்கன்னா திங்கள்னா நிலவு, சரிங்களா? ஸோ நிலவை வந்து போற்றிருக்காங்க. ஞாயிறுனா சூரியன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாமலைனா மலையை வந்து போற்றிருக்காங்க. ஸோ மூணுமே வந்து நிலவு, சூரியன், மலை இந்த மூன்றையும் போற்றிய நூல் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள், சரிங்களா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்தாலும் எந்த லைன், இந்த மூணு பேராகிராஃப் இருக்குது. ஸோ எந்த லைன் கொடுத்தாலும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூணையும் போற்றிருந்தாலே கண்டிப்பாக அது சிலப்பதிகாரம், சரிங்களா? ஸோ கீழே வந்து இந்த லைனோட எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் வந்து இந்த வெண்குடை வரும், சரிங்களா? ஸோ இந்த வெண்குடை வந்து சோழனினுடைய குளிர்ந்த வெண்குடை போல் நிலாவானது நமக்கு வெளிச்சத்தை தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதுல வந்து கதிரவனை வந்து போற்றிருப்பாங்க. ஸோ அதில் காவிரி நாடான் சோழன். ஸோ காவிரி ஆறு பாயும் நாடு சோழ நாடு, அந் அதான் அந்த இடத்துல காவிரி நாடான் சோழன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோழனுக்குரியது வந்து ஆணை சக்கரம். ஸோ அது போல் வந்து கதிரவன் வந்து நம்மளை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மலை மேகத்தையும் வந்து புகழ்ந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த வரி இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இது நம்ம ஆல்ரெடி நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்க லைன் தான், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். திங்கள்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரம், மேருனா இமயமலை, நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அலினா கருணை, சரிங்களா? பாடலின் பொருள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ வெண் கொற்ற குடை, ஆணை சக்கரம் இதெல்லாமே வந்து சோழனுக்குரியது, ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இளங்கோவடிகளினுடைய குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் வந்து சொல்லுது.
இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியமாகும். தமிழின் முதல் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். இந்நூலுக்குரிய மற்றொரு பெயர் வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுது. சரிங்களா? ஸோ இளங்கோவடிகள் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ சிலப்பதிகாரம் எடுத்துட்டாலே இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகள் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா இரண்டாம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தவர். இவருக்கு வந்து இவர் சேர மரபை சேர்ந்தவர் என சிலப்பதிகார பதிகம் வந்து சொல்லுது. சரிங்களா? ஆனால் புகழ்ந்த நாடு சோழ நாடு. ஓகேங்களா? ஸோ இந்த சிலப்பதிகாரம் என்பது தமிழில் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். அது முக்கியம். தமிழின் முதல் காப்பியம் என போற்றப்படுவது வந்து சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஏன்னா இந்நூலுக்குரிய வேறு பேர் வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செயல், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அடுத்தடுத்து நம்ம இளங்கோவடிகள் படிக்கும் போது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாண்டர்டில் இந்த லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது வந்து புக் பேக் கொஸ்டின். கழுத்தில் சூடுவது வந்து தார். தார்னா மாலை. சரிங்களா? ஸோ கழுத்தில் சூடப்படுவது வந்து மாலை. கதிரவனினுடைய மற்றொரு பெயர் வந்து ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து பொன் பிளஸ் கோட்டு. கொங்கு பிளஸ் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து கொங்கலர். அவன் பிளஸ் அலிபோல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து அவன் அலிபோல். அடுத்தது வந்து காணி நிலம் செய்யுள் பகுதி. இந்த காணி நிலம் செய்யுளின் ஆசிரியர் யாருன்னா பாரதியார். சரிங்களா? ஸோ செய்யுள் வரி வந்து நம்ம பார்க்கலாம். இந்த செய்யுளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரதியார் வந்து பராசக்தி அந்த தெய்வத்திடம் வந்து அவருக்கு நிலம் வேண்டும் எனவும் அதில் அழகிய தூய நிறத்திலான வீடு வேணும் எனவும் அந்த வீட்டை சுற்றி இளநீருடைய மரங்கள் வேணும், வெளிச்சம் வேணும், நிலா ஒளி வேணும், அதே மாதிரி தூய்மையான காற்று வேணும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த பேர இந்த செய்யுளில் வந்து சொல்லியிருக்காரு. நான் செய்யுள் வரி வந்து நான் வாசிக்கிறேன், அதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இதுலேருந்து எந்த லைன் கொடுத்து கேட்டாலும் அதுக்கு ஆசிரியர் வந்து பாரதியார், இடம்பெற்ற நூல் வந்து காணி நிலம் அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ அதுக்காண்டி தான் சொல்கிறேன். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டும் தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போல நிலாவொளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து கா என்றன் சித்த மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும் என சொல்லியிருக்காரு. இந்த செய்யுள்ள பாரதியார் அந்த பராசக்தி என்ற தெய்வத்திடம் வந்து வேண்டிக் கொள்வார். சரிங்களா? ஸோ நான் முன்னாடி சொன்ன கதையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த லைன் கொடுத்தாலும் எழுதிக்கோங்க. இப்போ சொல்லும் பொருளும் பார்க்கலாம். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். காணி என்பது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்பது மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதன் பொருள் வந்து உள்ளம். நூல்வெளி பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் வந்து பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர் பாரதியார். எட்டயபுர மன்னரால் பாரதி என்ற பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை பட படைத்துள்ளார். இவருடைய சில நூல்கள் வந்து பாஞ்சாலை சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இந்த பாடத்தில் இருக்கிறது. அதாவது இந்த ஆறாவதுல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம வர வர ஸ்டாண்டர்ட் அதிகமாகும் போது பாரதியாரின் நூல்களே நம்ம தனியாக வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் இருக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாரதியார் எடுத்துட்டோம்னா பாரதியாருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இவர் வந்து இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் என சிறப்பிக்கப்படுறாரு. இவருக்கு பாரதி என்ற பட்டம் கொடுத்தவர் வந்து எட்டயபுர மன்னர். சரிங்களா? ஸோ இவர் வந்து இயற்றி இவர் எதற்காக போராடி இருக்காருன்னா மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் வந்து நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. விடுதலை உணர்வை வந்து தூண்டியிருக்காரு. அதே மாதிரி நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை வந்து இயற்றியிருக்காரு. இவருடைய சில நூல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் வந்து கேணி. சித்தம் என்பதன் பொருள் வந்து உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையினுடைய அடுக்குகள். நன்மாடங்கள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை பிளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் பிளஸ் இடையே. முத்துச்சுடர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா பிளஸ் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து நில ஒளி. பொறுத்துக. முத்துச்சுடர் போல் என்ன வேணும் அப்படின்னு கேட்டார்னா முத்துச்சுடர் போல் நில ஒளி வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தூய நிறத்தில் வந்து மாடங்கள் வேண்டும், சித்தம் மகிழ்ந்திட வந்து தென்றல் வேண்டும். சரிங்களா? அடுத்தது வந்து உரைநடை பகுதி சிறகின் ஓசை கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா பறவைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. பறவைகள் வலசை போதலை பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து சாதாரண நார்மல் லைன்ஸாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன்.
பறவைகள் வந்து இடம்பெயர்தலை எவ்வாறு அழைப்பர்னா வலசை போதல் என அழைப்பர். பறவைகள் இடம்பெயரும் நிகழ்வு வந்து வலசை போதல் என அழைக்கப்படுது. எவற்றிற்காக வந்து பறவைகள் இடம்பெயருது அப்படின்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் அவற்றிற்காக வந்து பறவைகள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வந்து இடம்பெயருது. சரிங்களா? எதனை அடிப்படையாக வைத்து, எதனை அடையாளமாக வைத்து ஒரு பறவை இன்னொரு இடத்துக்கு போகும்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து தான் வந்து பறவைகள் இடம்பெயருது. அது உணவுக்காகவும் நிலவை வைத்தும் விண்மீனை வைத்தும் புவியீர்ப்பு விசையை வைத்தும் தான் வந்து இடம்பெயருது. சரிங்களா? இதில் முக்கியமாக வந்து பொதுவாக பறவைகள் வந்து வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வந்து வலசை போகின்றன என சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் லைன் பாருங்க. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன நிகழும்னா தலையில் வந்து சிறகுகள் வந்து வளர்றது, இறகுகளின் நிறம் வந்து மாறுதான், உடலில் கற்றையாக முடி வளருது. ஸோ ஒரு வலசை போகும்போது ஒரு பறவையினுடைய உடலில் வந்து இந்த வகை மாற்றங்கள் வந்து நிகழுது. ஸோ இந்த பேராகிராஃப் வந்து முக்கியம். தமிழகத்தில் இருந்து வெளிநாட்டு பறவைகள் வலசை தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் வந்து இருக்கு. சரிங்களா? ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியிருக்காரு. அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகள் பறவைகள் வந்து வலசை வந்த செய்தியை வந்து குறிப்பிடுகின்றன. ஸோ பறவைகள் முந்தைய காலத்திலிருந்தே வலசை போது அதை நம்ம கவிஞர்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து எழுதி வச்சிருக்காங்க. யாருன்னா சத்தி முத்த புலவர். என்ன எப்படி எழுதியிருக்காருன்னா நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்ற பாடலை எழுதியிருக்காரு. அந்த வரி என்னன்னா தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின். இந்த வரியில வந்து வலசை போதல் பற்றின நிகழ்வு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வரியை பாடியவர் எழுதியவர் வந்து சத்திமுத்த புலவர். இது எந்த பறவையை பற்றி சொல்லியிருக்காருன்னா நாராய் செங்கால் நாராய் என்ற பறவையை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி இந்த செங்கால் நாரைகள் வந்து ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு வருவது வந்து தற்போதைய ஆய்விலும் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. வெளிநாட்டு பறவைகளுக்கும் புகலிடமாக திகழ்வது வந்து தமிழ்நாடு. தற்போது அழிந்து வரும் பறவை இனம் வந்து சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிட்டுக்குருவியை பற்றி சில பாயிண்ட்ஸ் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் ஒரு தடவை வேணால் ரீட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் வந்துடலாம்.
இந்த லைனு சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் வந்து பெரும்பாலும் புழு பூச்சிகளை உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். சிட்டுக்குருவியினுடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதிமூன்று ஆண்டுகள். சரிங்களா? ஸோ சிட்டுக்குருவியினுடைய உருவம் சிறியது, அதனுடைய வாழ்நாளும் சிறியது தான், பத்துலேருந்து பதிமூன்று ஆண்டுகள். அடுத்தது வந்து இது வந்து ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க, முக்கியமான பாயிண்ட் இல்லை. ஸோ மேலே ஒரு பேரை நம்ம விட்டுட்டோம் பாருங்க. தெரிந்து கொள்வோம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதில் வந்து கப்பல் பறவை பற்றி சொல்லியிருக்காங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து கப்பல் பறவை. இதனுடைய ஆங்கிலேய பெயர் என்ன அப்படின்னா ஃப்ரைகேட் பேர்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃப்ரைகேட், இதில் கேட் இருக்குது. ஸோ பறக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரைகேட் பேர்டு இது வந்து கப்பல் பறவை. இது தரை இறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை எனும் வந்து அழைக்கப்படுது. அதாவது சிறகை அடிக்காமல், சிறகை வந்து ஃப்ளாட்டாக அப்படி வச்சுக்கிட்டே வந்து பறக்கும். ஸோ அதுதான் வந்து கப்பல் பறவை, கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த பாக்ஸ் பாருங்க. இந்தியாவின் பறவை மனிதர். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடியாக திகழ்பவர் வந்து டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சிகள் செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதனால் இவர் இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுறாரு. பறவைகள் குறித்து பல நூல்களையும் வந்து எழுதியிருக்காரு. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ என்று வந்து பெயரிட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ அழிந்து வரும் உயிரினமாக சிட்டுக்குருவி தான் இருக்குது. அதனுடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு ஆண்டுகள் நம்ம பார்த்தோம். ஸோ இதில் வந்து சிட்டுக்குருவியை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ சிட்டுக்குருவி அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என பெயரிட்டிருக்காரு. யாருன்னா டாக்டர் சலீம் அலி. இவர் பறவை மனிதர், இந்தியாவின் பறவை மனிதர் எனவும் வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்தது இது பாருங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் வந்து பாரதியார். அடுத்தது இந்த லைனு, மனிதன் இல்லாத உலகில் வந்து பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என கூறியவர் வந்து டாக்டர் சலீம் அலி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் சலீம் அலி, டாக்டர் சலீம் அலி. ஆர்டிக் காளான் இது உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனமாகும். தொலை பறவை பற்றின படிப்பு வந்து ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் தினம் வந்து மார்ச் இருபது. சரிங்களா? ஸோ ரெண்டு சிறகும் இல்லாமல் அவ்வளோதான், ஜீரோ பறவை சித்திரம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, உலக சிட்டுக்குருவி தினம் வந்து மார்ச் இருபது. ஸோ ஒரு தடவை இந்த லெசனை பார்த்துக்கலாம்.
இந்த பாடத்தில் வந்து வலசை போதல் பற்றி சொல்கிறாங்க. ஸோ வலசை போது அப்படின்றது எதுக்காக போகுதுன்னா உணவுக்காகவும் இருப்பிடத்திற்காகவும் அதனுடைய இந்த அதை சுற்றி இருக்க அந்த தட்ப வெப்பநிலை அட்மாஸ்பியருக்காக தான் வந்து ஒரு பறவை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வலசை போகுது. எதை பேசிக்காக வச்சு போகுதுன்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு விசை. இந்த புவியீர்ப்பு விசையை வந்து வச்சு தான் டால்ஃபின்லாம் வந்து அதோடைய இரையை தேடும் அப்படின்னு நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். ஸோ அதுதான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து கப்பல் பறவை அப்படின்னு சொல்கிறோம். இது நானூறு கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல், கூளை, கடா, கடற்கொள்ளை பறவை எனவும் வந்து அழைக்கப்படுது. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற வரியை பாடியவர் வந்து சத்திமுத்த புலவர். இதில் எந்த பறவை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா செங்கால் நாரை பறவை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த செங்கால் நாரைகள் வந்து ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு வருது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற தன் வரலாற்று நூலை எழுதியவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. இவர் இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுறாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் வந்து பாரதியார். சிட்டுக்குருவி தினம் வந்து மார்ச் இருபது. சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இல்லை, இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து இந்த லெசனில் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் நான் ரெண்டு தடவை சொன்னேன். இன்னொரு தடவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ புக் பேக் பார்க்கலாம். தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து தட்பம் ப்ளஸ் வெப்பம். வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி ப்ளஸ் உரங்கள். தரை ப்ளஸ் இறங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து தரை இறங்கும். வழி ப்ளஸ் தடம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி வந்து துருவ பகுதி. துருவ பகுதியில் எந்த உயிரினங்களுமே வந்து வாழ முடியாது. ஸோ பறவை இனம், அதில் சிட்டுக்குருவி இங்கே கொடுத்துருக்க துருவ பகுதி ஆன்சர். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை வந்து ஆர்டிகாலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் சலீம் அலி. ஸோ புக்கு ஃபுல்லாக அந்த லெசன் ஃபுல்லாக படிச்சிருந்தீங்கன்னா புக் பேக் வந்து உங்களுக்கு ஆன்சர் நோட் பண்ண தெரிஞ்சிருக்கும். பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஏதாவது ஒன்று. ஸோ உணவுக்காக வந்து போகலாம், தட்ப வெப்பத்துக்காக போகலாம், இருப்பிடத்துக்காக போகலாம். சரிங்களா? ஸோ ஏதாவது ஒன்று கேட்டிருக்காங்க, நம்ம எழுதிட்டோம், அவ்வளோதான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு கதை பகுதி. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இல்லை, ஆனால் இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து முக்கியம். சரிங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்க்கலாம். கிழவனும் கடலும், அதாவது the old man and the sea என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக இங்கு சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே.
கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த நூலுக்கு வந்து நோபல் பரிசு கிடைச்சிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. The Old Man and the Sea என்ற அந்த நூலின் ஆசிரியர் யாருன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இது ஒரு கதை மாதிரி தான் இருக்கும், இதில் பாயிண்ட்ஸ் வந்து இல்லை. அடுத்து நம்ம போயிடலாம் இலக்கண பகுதிக்கு. ஸோ ரெண்டாவது ஏழு இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து முதல் எழுத்துக்கள், ரெண்டு வந்து சார்பு எழுத்துக்கள், ரெண்டாவது வந்து சார்பு எழுத்துக்கள். சரிங்களா? ஸோ இதில் முதல் எழுத்துக்களுக்குரிய டெஃபினிஷன் என்னன்னா உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் சேர்ந்தது தான் வந்து முதல் எழுத்துக்கள். இந்த முதல் எழுத்துக்கள் தான் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் முதற் காரணமாக அமைகிறது. இவற்றை அதனால்தான் இவற்றை முதல் எழுத்துக்கள் என அழைப்பர். சரிங்களா? ஸோ முதல் எழுத்து என்பது உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து எழுவது. அதாவது இப்போ ஆ ப்ளஸ் இக்குன்னு வச்சுக்கோங்க, இது வந்து என்ன சொல்லுவோம்னா கா அப்படின்னு சொல்லுவோம். சாரி, இக்கு ப்ளஸ் ஆன்னு வச்சுக்கோங்க, கான்னு சொல்லுவோம். ஸோ இதான் அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள். இதை பேசிக்காக வச்சு தான் அடுத்த எழுத்துக்கள் வந்து தோன்றும். அதே மாதிரி சார்பு எழுத்துக்கள் என்பது முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் வந்து சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் வந்து மொத்தம் பத்து இருக்கு. என்னென்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், எகார குறுக்கம், ஒகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என சார்பு எழுத்துக்கள் வந்து மொத்தம் பத்து வகைப்படும். சரிங்களா? இதில் உயிர்மைன்னு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டாண்டர்டில் வந்து உயிர்மையும் ஆயுதம் இந்த ரெண்டு எழுத்துக்கள் பற்றியும் வந்து ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். உயிர்மைன்றது மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து தோன்றுது. இந்த உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் வந்து அடங்கும். ஸோ பேசிக்காக இதான் இக்கு ப்ளஸ் ஆனா கா, இங்கு ப்ளஸ் ஆனா கா, இந்த மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோதான். இதில் பாயிண்ட்ஸ் வந்து இவ்வளோ, இதை வந்து நீங்கள் தெரிஞ்சாலே போதும். அடுத்தது வந்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்துக்குரிய அடையாளமே வந்து மூன்று புள்ளிகள். ஸோ மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் கொண்டது தான் வந்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்துக்குரிய வேறு பெயர் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற பெயர்களாலும் ஆயுத எழுத்து வந்து அழைக்கப்படுது. மூன்று புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். சரிங்களா?
இந்த ஆயுத எழுத்து வந்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சா தனி அதாவது தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதான் முக்கியம். ஆயுத எழுத்து என்பது சொல்லுக்கு இடையில் மட்டுமே வரும், முதலிலும் வராது இறுதியிலும் வராது. சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இதில் நம்ம சார்பெழுத்து பத்து வகைப்படும் அப்படின்றது பாயிண்ட்டு. முதல் எழுத்து என்னென்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு ஆகிய சேர்ந்ததான் வந்து முதல் எழுத்துக்கள். ஸோ சார்பெழுத்துக்கள் பத்து என்னென்ன அப்படின்றத வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்க்கலாம். இந்த இது பாருங்கள், மொழித்திறன் பயிற்சி மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இது இந்த பாக்ஸில் இருக்க வச்சு கொடுத்துருக்காங்க. இரட்டை காப்பியங்களில் ஒன்று வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து மொத்தம் வந்து முப்பது. இது வந்து உயிரெழுத்து பனிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்ந்து வந்து முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். திங்கள் என்பதன் பொருள் வந்து நிலவு அல்லது சந்திரன் எதனால் சொல்லிக்கலாம். சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை எதுனா செங்கால் நாராய். பாரதியார் டேஸ் வேண்டும் என்று பாடுகிறார். காணி நிலம் வேண்டும். முன்னாடி நான் சொன்னேன் ஒரு ஸ்டேர் அதான். ஸோ காணி நிலம் வேண்டும். ஆயுதத்தினுடைய வேறு பெயர் என்னன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனம், தனிநிலை சொன்னோம்ல. ஸோ அதில் நம்ம என்ன எழுதிக்கலன்னா முப்புள்ளி எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரீகால் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இருக்கும் ஒரு லெசன் படிச்சுட்டு. அடுத்தது வந்து கலைச்சொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கண்டம் அப்படின்னா வந்து கான்டினென்ட், கண்டம்னா கான்டினென்ட், வலசைனா மைக்ரேஷன், தட்பவெப்ப நிலைனா கிளைமேட், புகலிடம்னா சாங்சுவரி. புகலிடம்னா இந்த ஒரு சரணாலயங்கள் சொல்லுவோம்ல, ஸோ அதான் சொல்கிறாங்க சாங்சுவரி. வானிலைனா வந்து வெதர், புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்பு புலம் அப்படின்னா வந்து கிராவிடேஷ்னல் ஃபீல்டு. அடுத்து திருக்குறள் இருக்குது. ஸோ திருக்குறளில் மொத்தம் வந்து இந்த ப இதில் வந்து பத்து திருக்குறள் வந்து இருக்குது. இந்த பத்து திருக்குறளுக்கும் விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. டைம் இருக்கப்போ வந்து இந்த திருக்குறள் வந்து தனியாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ லெசனோடு சேர்த்து படிக்கும்போது வந்து மறந்துடும், தனியாக படிச்சிருங்க. நம்ம ஆல்ரெடி திருக்குறள் மட்டும் தனியாகவே நம்ம வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள். சரிங்களா? இப்போ திருவள்ளுவரை பற்றி பார்க்கலாம். திருவள்ளுவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியிருக்காரு. இவர் வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் என சிறப்பு பெயர்களால் வந்து அழைக்கப்படுறாரு. திருக்குறள்னா திருக்குறள் வந்து முப்பாலை உடையது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது. இது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களையும் கொண்டது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து என பல சிறப்பு பெயர்கள் வந்து வழங்கப்படுகிறது. நூற்றுக்கு மேற்பட்ட மொழிகளில் வந்து திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நூற்றி நாலு மொழிகளில் வந்து திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இதில் அடிக்கடி படிக்கிறதா. இதில் புதுசாக வந்தது என்ன அப்படின்னா இது வந்து நூற்றி நாலு மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் வந்து இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களை வந்து சேர்ந்தது. சரிங்களா? ஸோ திருவள்ளுவருக்குரிய சிறப்பு பெயர்கள் வான்புகழ் வள்ளுவர், பொய்யில் புலவர், தெய்வ புலவர், சென்னா போதா, அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இதில் கொடுத்துருக்கதா தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது அப்படின்னா அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி எதுனா இன்சொல். இனிய உளவாக திருக்குறள் நம்ம படித்தது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனையிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஸோ நம்ம அடிக்கடி படிக்கிற குறள் தான், அதனால் ஈஸியாகவே நம்ம ஆன்சர் போட்டுடலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த ஒலிம்பிக் போட்டி பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எங்கே நடந்துச்சுன்னா ரியோ நகரில் வந்து நடந்துச்சு. இந்த ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் வந்து கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வந்து வாங்கியிருக்காரு. சரிங்களா? ஒன் டைம் வந்து பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது வந்து மூணாவது இயல் வந்துருச்சு. ஸோ இதோட வந்து ரெண்டாவது இயல் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. நிறைய பேர் இந்த மெத்தட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ சிக்ஸ்த்து அப்படின்றனால இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை லெசன்லையுமே. ஸோ இருக்கிறத எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா ஸோ இன்னொரு தடவை பார்க்கணுன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு இனி ஃபுல்லாக வந்து ஒன் டைம் வந்து வீடியோ பார்த்துக்கோங்க. லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் சேனலில். ஸோ வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நம்ம சேனல்லே இருக்கும். உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.